நம்ம கடைசி காலம் வரைக்கும் நம்ம காரியம் வெற்றியாகணும், போற போக்கு நல்லா இருக்கணும், யாருடைய பார்வையிலையும் அவமானப்பற்றக்கூடாது, எந்த ஒரு கண்ணிய குறைவான நிலையிலும் நம்ம நடத்தப்பற்றக்கூடாது, அல்லாஹ் நம்மை ஒதுக்கி வைக்கிற நிலை வரக்கூடாது. இதற்கு நாம டெய்லி முன்னூறு தடவை இஸ்திக்ஃபார் ஓதிடணும். என்ன ஓதணும்? முன்னூறு தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ், டெய்லி முன்னூறு தடவை, முன்னூறு தடவை ஸலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸலவாத்தை ஓதியவர் அவமானப்பட மாட்டார். அல்லாஹ் இடத்தில் இஸ்திக்ஃபார் என்ன மன்னிச்சிரு அல்லாஹ் கேட்டவர் எந்த ஒரு அருளை விட்டும் தடுக்கப்பட மாட்டார். எந்த அருளும் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, வறுமையா இஸ்திக்ஃபார்ல பின்னால வறுமை போகும். வஸ்தக்ஃபிரு, எங்கட அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லு, பாவ மன்னிப்பு கேளு, வறுமையை போக்குறேன். புல்லை இல்ல புல்லை தருவேன். அதோட அல்லாஹ் சொல்றது அம்தத்துக்கும் அம்மாலி வபனீன், ஆண் குழந்தைகளை தருவேங்கிறான். அவனுக்கும் தெரியும் நம்ம மனசு, இவனுக்கு என்னத்தை கொடுத்தாலும் ஆம்பளை பிள்ளை வேணும்னு கேட்பான். அல்லாஹ் சொல்றான் உனக்கு ஆண் மக்களை தருகிறேன். நேத்து நூதனமா இருந்துச்சு, ஒருத்தர் வந்தாரு, துவா செய்யுங்க ஹதரத், நாளைக்கு துவா. என்னப்பா கல்யாணம் ஆகிட்டு குழந்தை உண்டாயிருக்கு, வீட்டுல குழந்தை உண்டாயிருக்காங்க, துவா செய்யுங்க, குழந்தை சிறப்பா அல்ஹம்துலில்லாஹ், பொம்பளை புள்ள பிறக்கணும் துவா செய்யுங்க. ஃபர்ஸ்ட் குழந்தை பொம்பளை புள்ள பிறக்கணும். எனக்கு கொஞ்சம் சிரிப்பாட்டு இருந்துச்சு, இது புரிஞ்சு பேசுறாரு. பெருமானார் சொன்னாங்க, பிறந்த பொம்பளை புள்ள பிறந்தா பறக்கத்துன்னாங்க. விவரமா வந்திருக்கிறாரு ஆளு. ஆனா நிறைய பேர் இது நான் கேட்ட ஃபர்ஸ்ட் துவா இது. நிறைய பேர் ரெண்டாவது குழந்தை வேணும் அப்படி கேட்டிருப்பாங்க. முதல்ல பையன் பிறந்தா ரெண்டாவது பொண்ணு கேட்பாங்க. இவர் தான் முதல்ல பொண்ணை கேட்கிறார். நிறைய பேர் நம்மள்ட்ட சொல்றதெல்லாம் நேத்து கூட துவாவுக்கு வந்திருக்கு, அதெல்லாம் ஆம்பளை குழந்தைக்கு துவா செய்யுங்க தான் கேட்கறாங்க. பையன் பிறக்கணும், பையன் பிறக்கணும். நான் சொல்றது அல்லாட்ட வந்து டிமாண்ட் வைக்காதீங்க, குழந்தை கொடுன்னு கேளுங்க. அவன்கிட்ட என்ன போய் டிமாண்ட் வைக்கிறது? கொஞ்சம் அதிகமா ரெண்டு ரெண்டு குழந்தை பிறந்துட்டு ஆம்பளையா இருக்குது, எல்லாம் ஒரு பொண்ணை கொடு, பெண்ணா இருக்குது ஒரு ஆணை கொடு. கல்யாணம் முடிச்ச உடனேயே ரெண்டு பேரும் ஒன்னா சேரும் போது முசாபா செய்து பொண்ணையும் மாப்பிள்ளையும் அஸ்ஸலாமு அலைக்கும் நல்ல மாதிரியா வாழுங்க, ரெண்டு பேரும் கூப்பிட்டு ஹஸ்ரத் ஒரு ஆம்பளை பிறக்கு துவா செய்யுங்க. அது எதுக்கு? இப்பமே அவனுக்கு நமக்கு எது நல்லதுன்னு தெரிஞ்சு கொடுத்துருவான். இதைத்தான் அதைத்தான் நம்ம கேட்டா அதனுடைய கஷ்டத்தை பூரா நம்ம தான் சந்திக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, அல்லாஹ்ட்ட கேட்கும் போது அவன் விருப்பத்துல கேளுங்க, அல்லாஹ் இது நல்லது என்றால் கொடுப்பாயாக, இது நல்லது இல்லையா நீனே தடுத்து நிறுத்திது, எனக்கு தெரியாது, நான் கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன், நல்லது இல்லாட்ட என்ன நோட்டி எடுத்துரு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல போய் நான் என் கால் வைக்கணும், நீனா என்ன க்ளோஸ் பண்ணிரு, அந்த இடத்துக்கு போகாம.